எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் 6ஆம் வகுப்பு இயல் 9. இதுவரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொளிகளை பாருங்கள். பொதுத்தமிழ் 6ஆம் வகுப்பு இயல் 9, கடைசி இயல் 6ஆம் வகுப்பில். முதல் கேள்வி, உலகம் அதாவது உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்பியவர். உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்பியவர் புத்தர். ஆசிய ஜோதி என்ற நூலில் எந்த மன்னனின் யாகத்துக்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டன? பிம்பிசாரர். பிம்பிசாரர். ஆசிய ஜோதி என்ற நூலின் ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகனார். கவிமணி தேசிக விநாயகனார். நேரிய உள்ளம் இறங்கிடுமேல் இந்த நீள் நிலம் முற்றுமே ஆண்டிலாம் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் ஆசிய ஜோதி. ஆசிய ஜோதி. அடுத்து, தேசிக விநாயகனார் எந்த நூற்றாண்டில் வாழ்ந்தார்? 20ஆம் நூற்றாண்டில். கவிமணி தேசிக விநாயகனார் எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்? 36 ஆண்டுகள். தேசிக விநாயகனார் பெற்ற பட்டம் கவிமணி. கவிமணி. ஆசிய ஜோதி ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்டு என்பவர் எழுதிய லைட் ஆஃப் ஆசியா, அதாவது லைட் ஆஃப் ஏசியா என்ற நூலை தழுவி எழுதப்பட்டது. அடுத்து, ஆசிய ஜோதி என்னும் நூல் யாருடைய வரலாற்றை கூறுகிறது? புத்தர். புத்தர். நேர்மையான வாழ்வை வாழ்பவர், எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர், நேர்மையான வாழ்வை வாழ்பவர். அடுத்து, ஒருவர் செய்யக்கூடாதது தீவினை. எளிதாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. எளிதாகும் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எளிது கூட்டல் ஆகும். எளிது கூட்டல் ஆகும். அடுத்து, பாலை எல்லாம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பாலை கூட்டல் எல்லாம். பாலை கூட்டல் எல்லாம். அடுத்தது, இனிமை கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இன்னுயிர். இன்னுயிர்.
மலை கூட்டல் எல்லாம், மலை கூட்டல் எலாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மலையெலாம். ஆசிய ஜோதி என்ற நூல் ஆங்கிலத்தில் யாரால் எழுதப்பட்டது? ஆசிய ஜோதி என்ற நூல் ஆங்கிலத்தில் யாரால் எழுதப்பட்டது? Edwin Arnold. Edwin Arnold. அடுத்து, தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. அடுத்து, வள்ளலார் சத்திய தர்மசாலையை தொடங்கிய இடம். வள்ளலார் சத்திய தர்மசாலையை தொடங்கிய இடம் வடலூர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் வள்ளலார். அன்னை தெரசாவிற்கு டேஸுக்கான நோபல் பரிசு கிடைத்தது. அன்னை தெரசாவிற்கு டேஸுக்கான நோபல் பரிசு கிடைத்தது. அமைதிக்கான நோபல் பரிசு கிடைத்தது. அடுத்து, அன்னை தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் கைலாஸ் சத்யார்த்தி. கைலாஸ் சத்யார்த்தி. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர் அன்னை தெரசா. அன்னை தெரசா. கைலாஸ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம். கைலாஸ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் குழந்தைகளை பாதுகாப்போம். குழந்தைகளை பாதுகாப்போம். கைலாஸ் சத்யார்த்தி 30 ஆண்டுகளில் எத்தனை குழந்தை தொழிலாளர்களை மீட்டுள்ளார்? 86,000. 86,000. அடுத்து, கைலாஸ் சத்யார்த்தி உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக 103 நாடுகளில் எத்தனை கிலோமீட்டர் தூரம் நடைபயணம் சென்றுள்ளார்? 80,000 கிலோமீட்டர். அடுத்து, குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனிதத்தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண்கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் கைலாஸ் சத்யார்த்தி. அடுத்து, எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் மனிதநேயம். தம் பொருளை கவர்ந்தவரிடம் டேஸ் காட்டியவர் வள்ளலார். அன்பு காட்டியவர் வள்ளலார்.
அணி என்பதற்கு பொருள் அழகு. ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது அணி. இயல்பு நவிற்சி அணி. அடுத்து இயல்பு நவிற்சி அணியின் வேறு பெயர் தன்மை நவிற்சி அணி. அடுத்து ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணி. உயர்வு நவிற்சி அணி. அடுத்து தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்ற பாடலை இயற்றியவர். தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்ற பாடலை இயற்றியவர் கவிமணி. அடுத்து தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்ற பாடலில் பயின்று வந்துள்ள அணி இயல்பு நவிற்சி அணி. ஆகாச கங்கை அனல் உரைக்குமென்று கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா என்ற பாடலில் பயின்று வந்துள்ள அணி உயர்வு நவிற்சி அணி. உயர்வு நவிற்சி அணி. அடுத்து பொருத்துக. அஞ்சினர் பயந்தனர், ஆகாது முடியாது, கருணை இரக்கம், பார் உலகம், வீழும் விழும். அடுத்து நீள் நிலம் பரந்த உலகம், முற்றும் முழுவதும், கும்பி வயிறு, கும்பினா வயிறு, மாரி மழை, பூதளம் பூமி, பூதளம் பூமி. அடுத்து வள்ளலார் பசிப்பினி போக்கியவர். கைலாஸ் சத்யார்த்தி குழந்தைகள் உரிமைக்காக பாடுபட்டவர். அன்னை தெரசா நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர் அன்னை தெரசா. பொறுத்துக. கலை சொற்கள். மனிதநேயம் ஹியூமனிட்டி, கருணை மெர்சி, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன், நோபல் பரிசு நோபல் பிரைஸ், சரக்குந்து லாரி, சரக்குந்து லாரி. இதுவரைக்கும் நாம் இந்த காணொளி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் 6ஆம் வகுப்பு இயல் 9க்கான காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's best Tamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம world's best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.